வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வேட்பாளர் விவகாரத்தில் முதல்வருக்கு பாஜக எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்கவில்லை. மாநில தலைவர் செல்வ கணபதி விளக்கம். இலங்கை கடற்படையால் காரைக்கால் மீனவர்கள் சிறைப்பிடிப்பு. மீட்க கோரி அரசுக்கு உறவினர்கள் கோரிக்கை. போதைப்பொருள் விற்பனை குறித்த புகார் தெரிவிக்க புதிய எண் ஆளுநர் தமிழிசை அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பாஜக எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லை. மேலும் அவர் கருத்தை கேட்டு அதன்படிதான் வேட்பாளர் தேர்வு செய்யப்படுகிறார் எனவும், வருகின்ற தேர்தலில் காங்கிரஸை விட இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் வெற்றி பெறுவார் என மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்காக பாஜக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பொதுமக்களிடம் எதையெல்லாம் தேர்தல் வாக்குறுதிகளாக இருக்க வேண்டும் என்றும் மக்களின் எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள பாஜக கட்சியின் சார்பில் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் கருத்து கேட்பதற்கான வாகனம் இன்று புறப்பட்டது. இதனை பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் தங்களின் கருத்து என்ன என்பதை பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை அதற்கான பெட்டியில் போட்டு அவ்வாகனத்தை துவக்கி வைத்தனர். இந்த வாகனம் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதி முழுவதும் மக்கள் கூடுகின்ற இடங்களில் அவர்களின் எண்ண ஓட்டங்களை படிவங்களாக பெற்று அதிலிருந்து தேர்தல் அறிக்கையை தயாரிக்கப்பட உள்ளனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி, புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு வருகிறது. வருங்காலத்தில் பிரதமர் மோடி புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுப்பார். அடுத்த தேர்தலுக்குள் மாநில அந்தஸ்து நாங்கள் பெற்றுத் தருவோம் என்றும், இதை செய்கிறோம் செய்ய போகிறோம் என நாங்கள் ஓட்டு கேட்கப் போவதில்லை. தற்போது இடைக்கால பட்ஜெட்டில் கூட எந்த இலவசங்களையும் இந்த அரசு அறிவிக்கவில்லை. இதற்கு காரணம் எங்கள் கூட்டணி அரசு செய்துள்ள சாதனைகளை கண்டு மக்கள் எங்களுக்கு நிச்சயம் இந்த தேர்தலில் வாக்களிப்பார்கள். மேலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் காங்கிரஸை நேரடியாக எதிர்த்து போட்டியிடும் பாஜக இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நூறு சதவீதம் வெற்றி பெறும் என கூறினார்.
தொடர்ந்து செய்தியாளர்கள் பாஜக ராஜ்சபா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கட்சி வேட்பாளர் தான் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என முதலமைச்சருக்கு நெருக்கடி கொடுத்து அழுத்தம் தருவதாக எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த செல்வ கணபதி எம்பி, முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பாஜக எந்த அழுத்தமும் தரவில்லை என்றும் அவரின் கருத்து கேட்டு அதன்படிதான் பாஜக வேட்பாளர் தேர்வு செய்யப்படுகிறார் என தெரிவித்துள்ளார்.
என்டிஏனுடைய தலைவர் நம்முடைய பாரத நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் உங்களுக்கே நம்முடைய முதலமைச்சரை பற்றி, மாண்புமிகு முதலமைச்சரை பற்றி நன்றாக தெரிஞ்சிருக்கும். நல்ல தெல்ல தெளிவாக யோசித்து முடிவு முடிவு எடுப்பவர். யாரோடு சொன்னாலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் தெளிவாக சிந்தித்து முடிவெடுத்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் போட்டியிடுவார், அவர்களுடைய வெற்றிக்கு இந்த நாங்கள் பாடுபடுவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். எந்தவித அழுத்தமும் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதும் அவருடைய கருத்துக்கினுடைய கேட்டுதான் செய்யப்படும்.
காரைக்காலை சேர்ந்த விசைப்படகுகளுடன் காரைக்கால் மற்றும் தமிழ்நாடு மீனவர்கள் பதினைந்து பேர் இலங்கை கடற்படையால் கைது. மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க கோரி உறவினர்கள் அரசுக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை. காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல் மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த செல்வமணி என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் காரைக்கால் மற்றும் தமிழக மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் கடந்த ஆறாம் தேதி காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இந்த நிலையில் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீனவர்கள் நேற்று மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்க வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி மீனவர்களை கைது செய்தனர். மேலும் படகில் இருந்த கிளிஞ்சல் மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த சுந்தரமூர்த்தி, காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த கந்தசாமி மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களை சேர்ந்த காளிதாஸ், ஆனந்தபால், மதன் உள்ளிட்ட பதினைந்து மீனவர்களை கைது செய்து அவர்களது விசை படகையும் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து இலங்கை காங்கேயன்துறை துறைமுகத்திற்கு மீனவர்களையும் படகையும் அழைத்து சென்ற இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி ஊர்காவல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். இலங்கை அரசால் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் உறவினர்கள் மீனவர்களையும் படகையும் மத்திய மாநில அரசுகள் முயற்சி எடுத்து விடுவிக்க வேண்டும் என அரசுக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வந்துக்கிட்டே இருந்தோம். அது இப்போ வாழ்வாதாரத்தை எங்களை குறைச்சிட்டாங்க. நாங்கள் எப்படி சாப்பிட்றது, எப்படி பிள்ளைங்களை ப படிக்க வைக்கணும்னு எங்களுக்கே தெரியல. ஏதோ மத்திய அரிசி மானிய அரிசி எங்கள் போட்டை மீட்டி கொடுத்தா ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்க பேருமா?
செல்வி.
புதுச்சேரியில் போதைப்பொருள் தொடர்பான புகார்களை ஆளுநர் மாளிகையின் வாட்ஸ்அப் எண்ணில் ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஐந்து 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 இரண்டு இரண்டு ஐந்து இதில் தெரிவிக்கலாம் என்றும், கொலை செய்யப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு மத்திய மாநில அரசுகள் ஆதரவாக உள்ளதாகவும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் போதைப்பொருள் எதிர்ப்பு இயக்கம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நடிகர் மற்றும் இயக்குனர் ராஜேஷ் கண்ணா, நடிகர்கள் ஆர்த்தி, கணேஷ்கர், இசையமைப்பாளர் சத்யா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினர்கள் போதைப்பொருள் தடுப்பு குறித்த கருத்துக்களை எடுத்துரைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், புதுச்சேரியில் போதை வஸ்துக்கள் கட்டுப்படுத்தப்பட்டு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட்டுள்ளதாகவும், வரும் திங்கட்கிழமை இருபத்தி நான்கு மணி நேரமும் போதைப் பொருள் தொடர்பான ஆலோசனை மையம் திறக்கப்பட உள்ளதாக தெரிவித்த அவர், சிறுமி கொலை சம்பவம் தொடர்பாக அரசியல் ரீதியாக சிலர் குற்றச்சாட்டுகளை கூறி வருவதாகவும், சிறுமியின் குடும்பத்திற்கு மத்திய மாநில அரசுகள் ஆதரவாக உள்ளதும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரி பாதுகாப்பாக இருக்க அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், உலகம் முழுவதும் போதை பழக்கம் பரவியுள்ள நிலையில் புதுச்சேரி பிள்ளைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தாய் உள்ளத்தோடு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி லாஜிக்கே இல்லாமல் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறுவார் என்றும் அதற்கு பதில் கூற முடியாது எனவும் தமிழிசை தெரிவித்துள்ளார்.
ஆக அரசாங்கம் எல்லா விதத்திலும், மத்திய அரசாங்கம் சரி மாநில அரசாங்கம் சரி, அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்கிறாங்கன்னு நான் ஆளுநர் மாளிகையில் உள்ள எல்லா தடுப்பையும் நான் நீக்கினேன். அப்போ நீங்கள் தடுப்பு இருக்கணும்னு தான் நினைக்கிறீங்களா? ஆளுநர் மாளிகை ஏன் முற்றுகையிட? அதை பற்றி ஒன்றும் எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் எல்லாம் நேரம் நடந்துகிட்டு இருக்கும்போது எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க? நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, விரைவுபடுத்தப்பட்டிருக்கிறது, புதிய விரைவு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது, விரைவு கோர்ட் அமைப்பதற்கு அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, போதை தடுப்பு முற்றிலுமாக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இதையெல்லாம் நீங்கள் பாருங்க. சும்மா ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டும் என்றால் அதற்காக ஆர்ப்பாட்டம் பண்ண பொதுமக்கள் இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து.
புதுச்சேரியில் சிறுமி கொலை வழக்கில் போலீசார் சரியான முறையில் விசாரணை நடத்தி வருகின்றனர் என்றும், சிறுமி கொலை வழக்கில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுடன் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் கடந்த இரண்டாம் தேதி முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தவர்கள் கஞ்சா பயன்படுத்தி இருந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ள நிலையில் புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை முற்றிலும் கட்டுப்படுத்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், தலைமை செயலாளர் சரத் சௌகான், டிஜிபி ஸ்ரீனிவாஸ், ஐஜி, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல் கண்காணிப்பாளர்கள் பங்கேற்றிருந்தனர். கூட்டத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை புதுச்சேரியில் முற்றிலும் கட்டுப்படுத்துவதற்கு செய்ய வேண்டிய நடவடிக்கைகள், காவல்துறையின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் கூடுதல் காவலர்களை நியமித்தல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டன. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் மேற்கொள்ளப்பட்ட போதைப் பொருட்கள் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இனி வரும் காலங்களில் விசாரணையை துரிதப்படுத்த போதை தடுப்பு போலீசாரே குற்றவாளிகள் மீது நேரடியாக வழக்கு பதிவு செய்ய அதிகாரம் அளிக்கப்பட உள்ளது. வெளி மாநிலங்களில் இருந்து புதுச்சேரிக்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை தடுக்க மாநில எல்லைகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட உள்ளதாகவும், சிறுமி கொலை வழக்கை காவல்துறை சரியான முறையில் விசாரணை நடத்தி வருகின்றனர் என்றும், மக்கள் கோரிக்கையை ஏற்றே காவலர்கள் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் எனவும், சிறுமி கொலை வழக்கை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்குகின்றனர், போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த சட்டங்களை கடுமையாக்க உள்ளோம், சிறுமி கொலை வழக்கில் இதுவரை இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இதில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர் என்றார்.
வந்து இப்போ நிறைய பேர் அவங்கவுங்க இது பண்ண மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் விசாரணையில் இந்த ரெண்டு பேர் அப்படின்றது தான் தெரிஞ்சிருக்கு. அதனால் அவங்கள கைது பண்ணியிருக்கோம். மேலும் அவங்கள விசாரணை பண்ணுறதுக்கு போலீஸ் கஸ்டடி எடுத்து இதில் வேறு யாரெல்லாம் இருக்கிறாங்க, இன்வால்வ் ஆகிருக்கிறாங்களா, இதில் எல்லாம் தொடர்பு இருக்காங்களா அப்படின்றத விசாரணை பண்ணணும். ஏன்னா அது உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்றதால கைது பண்ணி நம்ம ஜெயிலில் அடைச்சிருக்கிறோம். இப்போ அவங்களை திரும்ப நம்ம போலீஸ் கஸ்டடி எடுத்து அவங்களுக்கு தரவாக மீண்டும் தீர விசாரித்து யார் யாரெல்லாம் அது கூட தொடர்பில் மேலும் இருக்காங்களா அப்படின்னு கண்டறிஞ்சு உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் ஒரு ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் டாஸ்க் ஃபோர்ஸ்க்கு போட்டிருக்கிறோம். அதுக்கான தனியாக அதிகாரிகள்லாம் நியமிக்கப்பட்டு தனியாக வந்து ஒரு குழு அமைச்சிருக்கிறோம். அவங்க டிஜிபி போய் வந்திருக்காங்க, அதிகாரிகள் போய் எடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு எமோஷனல் அந்த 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 நேரங்களில் அது மாதிரி நீங்கள் வந்து எந்த வித ஆறுதல் சொன்னாலும் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் அவங்களும் இல்லை. ரெண்டாவது, இது எல்லாமே ஒரு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஒரு இதுவாக பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர அதனால் ஒரு ஒரு சில காரணங்களுக்காக நம்ம அதை போக முடியல தவிர நிச்சயமாக அந்த குடும்பத்தை சந்திப்போம். ஆல்ரெடி மு முதலமைச்சர் வந்து அதுக்கு நிவாரணம் அறிவிச்சிருக்காரு, நிச்சயமாக அதை கொடுப்போம். அதனால் வந்து அந்த வகையில் எந்த இதுவும் கிடையாது.
இப்போ உடனே சார்ஜ் ஷீட்டு நம்ம ஃப்ரேம் பண்ணணும். இப்போது ரெண்டாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இன்னும் குற்றவாளிகள் அதில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதை விசாரணை பண்ணாமல் நம்ம உடனே சார்ஜ் ஷீட் பண்ணிட்டா இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஆகிடும். அதுவே உடனே திரும்ப என்ன சொல்லுவாங்க எதிர்கட்சிகள், இவங்க வந்து குற்றவாளியை மறைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி செஞ்சாலும் எதையாவது ஒரு குறை சொல்லணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்ட பிறகு எந்த வகையிலாவது குறை சொல்லலாம். அப்போது அப்போது நாங்கள் விசாரிக்கணும். விசாரித்து மேற்கொண்டு யாராவது இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் நம்ம சார்ஜ் ஷீட்டை வந்து ஃப்ரேம் பண்ண முடியும். இப்போ இது யாருமே தெரியல, உங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் உடனே ஃப்ரேம் பண்ணலாம், உடனே கேஸு கொண்டு வரலாம், ட்ரையலுக்கு கொண்டு வரலாம், கேஸை முடிக்கலாம். அப்போது அதை விசாரணை பண்ணி தீர விசாரித்து வேறு யாராவது இதில் கூட சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படின்றத விசாரிச்சுட்டு அதற்கு பிறகு நம்ம சார்ஜ் ஷீட்டை வந்து தாக்கல் பண்ணி வெகு விரைவாக விரைவு நீதிமன்றம் அமைக்கணும் அப்படின்னு துணை ஆளுநரும் முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க. அந்த விரைவு நீதிமன்றம் அமைச்சு உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுப்போம்.
புதுச்சேரியில் தங்க ஹோட்டல் அறைகள் நிரம்பி உள்ளதாக கூறி ரியல் எஸ்டேட் அதிபர் வீட்டில் தங்கி அவருடைய தங்கச் செயின், செல்போன், இருசக்கர வாகனம் உள்ளிட்டவைகளை திருடிச் சென்று பரமக்குடியை சேர்ந்த திமுக இளைஞரணி நிர்வாகி உட்பட இருவரை கைது செய்த போலீசார். அவர்கள் பயன்படுத்திய சொகுசு கார், திருடிய பொருட்கள் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து இருவரையும் சிறையில் அடைத்தனர். ஊட்டியை சேர்ந்தவர் ஜோதி. இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். அவர்கள் அவரது சொந்த ஊரான ஊட்டியில் வசித்து வருகின்றனர். இதனிடையே புதுச்சேரியில் ஜோதி ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருவதால் முதலியார்பேட்டை ஜான்பால் நகரில் தனியாக வீடு எடுத்து வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஒன்று முப்பது மணியளவில் தனது நண்பர்களுடன் மது அருந்திவிட்டு தனியாக தனது இருசக்கர வாகனத்தில் நூறு அடி சாலை வழியாக வந்து கொண்டிருந்தார். அப்போது ஆர்டிஓ அலுவலகம் எதிரே உள்ள மேம்பாலத்தின் கீழ் தனது வீட்டுக்கு திரும்பிய போது எர்டிகா காரில் நின்று கொண்டிருந்த இரண்டு வாலிபர்கள் ஜோதியை கை காட்டி நிறுத்தி தாங்கள் மதுரையை சேர்ந்தவர்கள் என்றும் சென்னையில் ஒரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வருவதால் சோர்வாக உள்ளதாகவும் ஓய்வு எடுக்க ஹோட்டல் அறைகள் தேடியும் அனைத்தும் நிரம்பி உள்ளதால் இரவு தங்கிவிட்டு காலை செல்ல ஏதுவாக ஏதாவது அறை உள்ளதா என கேட்டுள்ளனர். அப்போது ஜோதி, என் வீடு உள்ளது, அங்கே வந்து நீங்கள் தங்கி காலை செல்லலாம் என தெரிவித்து அவர்கள் இருவரையும் வீட்டுக்கு அழைத்து சென்று ஹாலில் தங்க வைத்துள்ளார். பின்னர் மறுநாள் காலை எட்டு மணி அளவில் ஜோதி தன் அறையை விட்டு வெளியே வந்து பார்த்தபோது ஹாலில் படுக்க வைத்திருந்த இரண்டு இளைஞர்கள் அங்கு இல்லை. வீட்டின் வெளியே சென்று பார்த்தபோது தனது இருசக்கர வாகனம் மாயமாகி இருப்பதைக் கண்டு சந்தேகமடைந்து மீண்டும் வீட்டினுள்ளே சென்று பார்த்தபோது இரவு தான் கழுத்தில் இருந்து கழற்றி வைத்திருந்த ரூபாய் ஒன்றரை லட்சம் மதிப்பிலான தங்கச் செயின், மோதிரம், செல்போன் உள்ளிட்டவைகளை தங்க வைத்த இருவர் திருடி சென்றது தெரிய வந்ததை தொடர்ந்து இது தொடர்பாக ஜோதி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் புது எர்டிகா கார் ஜோதி வீட்டிற்கு செல்வதும், இருவர் காலை நான்கு மணி அளவில் ஜோதி வீட்டிலிருந்து கிளம்பி ஒருவர் காரை எடுத்து செல்வதும் மற்றொருவர் இருசக்கர வாகனத்தை எடுத்து செல்வதும் பதிவாகியிருந்தது.
இதனையடுத்து இந்த சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் போலீசார் திருட்டில் ஈடுபட்ட இருவரை தேடி வந்த நிலையில் ஜோதி வீட்டில் திருட்டில் ஈடுபட்டது பரமக்குடி பகுதியைச் சேர்ந்த திமுக இளைஞரணி நிர்வாகி சந்திரசேகர் மற்றும் சவுதியில் கூலி வேலை செய்துவிட்டு இந்தியா திரும்பிய அவரது நண்பர் சபரிநாதன் என கண்டுபிடித்ததை தொடர்ந்து பரமக்குடியில் இருந்த இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்கள் திருட்டுக்கு பயன்படுத்திய புதிய எர்டிகா கார், திருடி சென்ற யமகா பைக், ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கச் செயின், பணம் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் போலீசார் கைது செய்யப்பட்ட இருவரையும் நீதிபதி வீட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாசி மாத அமாவாசையை ஒட்டி நடைபெற்ற பால்குட ஊர்வலத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி சஞ்சீவி நகர் புதுநகரில் அருள்மிகு ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாசி மாத அமாவாசை பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி காலை முதல் மகா யாக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. கெங்கையம்மன் குளக்கரையில் இருந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக புறப்பட்டு புதுநகரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரியம்மன் கோவிலுக்கு வந்து தங்களின் நேர்த்தி கடனை செலுத்தினர். பின்னர் சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம், கடலூர், சென்னை உள்ளிட்ட ஊர்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தி சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவுக்கான ஏற்பாடுகளை நாகலட்சுமி, ஜெயபாலன், ஆறுமுகம், முத்துகிருஷ்ணன் செய்திருந்தனர்.
இங்க வாங்கம்மா, சாமி பார்த்துட்டு இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்கம்மா, வாம்மா, இப்படி வாங்கம்மா, புத்தவங்க இப்படி வாங்கம்மா, இந்த பக்கம் வாங்கம்மா. விட மாட்டாங்கக்கா, அவன் கையால ஊத்தணுமா? நான் ஊத்துப்பா ஊத்துப்பா.
காரைக்கால் மாவட்ட பாஜக இளைஞரணி செயல் வீரர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட பாஜக இளைஞரணி அறிமுகம் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் இன்று காரைக்காலில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில இளைஞரணி தலைவர் அற்புதராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஐந்து தொகுதிகளுக்கான பொறுப்பாளர்களை அறிமுகம் செய்ததோடு நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளையும் வழங்கினார்.
இளைஞரணி தொகுதி பொறுப்பாளர்களின் பணிகளை பட்டியலிட்டதோடு பொறுப்பாளர்களின் பல்வேறு சந்தேகங்களுக்கு பதிலளித்தார். மாவட்ட இளைஞரணி தலைவர் ஹரிஹரன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜக மாநில செயலாளர் அமுதா ராணி, பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகம், விமல்ராஜ் உள்ளிட்ட ஏராளமான பாஜக இளைஞரணியினர் கலந்து கொண்டனர். டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து காரைக்காலில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் டெல்லி விவசாயிகள் போராட்டத்தில் விவசாயிகளை சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டித்தும் பல்வேறு மாவட்டங்களில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இன்று டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து காரைக்கால் மாவட்ட விவசாயம் சங்கம் சார்பில் மத்திய அரசை கண்டித்து காரைக்கால் ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது வேளாங்கண்ணி செல்ல இருந்த ரயிலை விவசாயிகள் மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை போலீசார் பேச்சுவார்த்தை செய்து அப்புறப்படுத்தினர். இந்த நிலையில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
தள்ளுபடி செய், தள்ளுபடி கொல்லாதே, ஒன்றிய அரசு, மோடி அரசு, திட்டமிட்டு விவசாயிகளை, ஒன்றிய அரசு, மோடி அரசு, நெல்லுக்கான விலையை சட்டப்பூர்வமாக நிர்ணயம் செய்திடு. தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், விவசாய கடனை தள்ளுபடி செய். ஒன்றிய அரசு, மோடி அரசு, விவசாயிகளின் பொருள்களை.
மகளிர் தினத்தை ஒட்டி சின்ன கோட்டக்குப்பம் பகுதியில் உள்ள துப்புரவு பணியாளர் மற்றும் ஏழை எளியோருக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் ஆணையின்படி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படியும் மகளிர் தினத்தை ஒட்டி புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான சின்ன கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பெண் துப்புரவு பணியாளர் மற்றும் ஏழை எளிய பெண்களுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. டி கபாலி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜி பி சுரேஷ், நகர செயலாளர் முகமது கவுஸ், நிரஞ்சன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பிரபாகரன், சிவராஜ், ஆனந்த், சதீஷ், அஜித், விஜி, சஞ்சய், சூர்யா உள்ளிட்ட டிவி கே நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
அட போட்டு நேரம் போட்டு போட்டு நேரம் போட்டு நேரம் அடுத்த ஆள் அடுத்த ஆள் போட்டு நேரம்.
புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் ரூபாய் பதினேழு லட்சத்தை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் வன்கொடுமையினால் பாதிக்கப்பட்டு இறந்த சிறுமியின் பெற்றோருக்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் இறப்புக்கான முதல் தவணை நிதியாக ரூபாய் நான்கு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி ஐநூறும் மற்றும் புதுவை அரசின் கூடுதல் நிவாரணமான ரூபாய் மூன்று லட்சம் என மொத்தம் ஏழு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி ஐநூறு நிதிக்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் வழங்கினார். மேலும் இரண்டாம் தவணைக்கான ரூபாய் நான்கு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றை நீதிமன்றத்தில் காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பின் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் உறுதியளித்தார். மேலும் எதிர்பாராத மரணத்திற்கான தொகை ரூபாய் பத்து லட்சம் வரும் திங்கட்கிழமை அன்று பெற்றோர்களுடைய வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதன் மூலம் மொத்தம் ரூபாய் பதினேழு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றை பெற்றோர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது தவிர ஏற்கனவே அறிவித்தபடி முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் இருபது லட்சம் நிவாரணமும் பெற்றோர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். வேட்பாளர் விவகாரத்தில் முதல்வருக்கு பாஜக எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்கவில்லை. மாநில தலைவர் செல்வ கணபதி விளக்கம். இலங்கை கடற்படையால் காரைக்கால் மீனவர்கள் சிறைப்பிடிப்பு. மீட்க கோரி அரசுக்கு உறவினர்கள் கோரிக்கை. போதைப்பொருள் விற்பனை குறித்த புகார் தெரிவிக்க புதிய எண் ஆளுநர் தமிழிசை அறிவிப்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.